என் பேர் கெஸ்ஸியா. எனக்கு நேற்று வந்து என் பசங்களை ஸ்கூல்லேருந்து பிக் பண்ண வரும்பொழுது என்னை சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து தகாத வார்த்தையில் உனக்கு அறிவில்லையான்னு ஆரம்பித்து ரொம்ப அசிங்கமாக சொல்ல முடியாத சொற்களில் என்னை பேசினார். நீ யாருன்னு நான் கேட்டப்போ எனக்கு அதுக்கான பதிலே கொடுக்காம என்னை தொடர்ந்து திட்டிக்கிட்டே இருந்தார். அப்போது ஒரு ச ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அவருடைய பேச்சை தாங்க முடியாமல் அவர் சட்டையை நான் பிடிச்சேன். அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், நீ போலீஸ் மேலேயே நீ கை வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு அடி என்னை விட்டு தள்ளி போய் கழுத்தை வந்து இப்படி இப்படி பண்ணி அவர் செயினை கட் பண்ணி அவர் கையில் வச்சுட்டு, நான் விமன் பேட்ரோல் கூப்பிட்றேன், நான் விமன் பேட்ரோல் கூப்பிட்டு உன்னை வந்து நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு. எனக்கு அவர் போலீஸுன்னு தெரியாது, என்னை திட்டினாரு. நான் என்னன்னு அவரை கேட்டேன், நீ நீங்கள் ஏன் இந்த மாதிரி என்னை பேசுகிறீங்கன்னு நான் கேட்கும் பொழுது அவர் எனக்கு ஒழுங்கான வார்த்தையே கொடுக்கல. அதுக்கப்புறம் என்கிட்ட என் வண்டியை அவர் பறிச்சுட்டு அவருடைய ஜஸ்டிஃபிகேஷனை மட்டும்தான் அவர் பேசிக்கிட்டே இருந்தார். அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் அதுக்கு மேலே ஒரு காமனராக என்னால் அங்கே நிற்க முடியல. நான் நான் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்து போய் எங்கன்னா பேட்ரோலோ இல்லை டிராஃபிக் போலீஸ் கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு சோர்ஸே எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணால், நீங்கள் புளியந்தோப்பு ஸ்டேஷன் போங்க, உங்கள் வண்டி அங்கே இருக்கான்னு பாருங்கள், உங்களை ரிசால்வ் பண்ணுவாங்க. நாங்கள் நான் புளியந்தோப்பு ஸ்டேஷன் போனால் என் வண்டி இல்லை, என் கையில் வண்டி இல்லாமல் நான் இங்கேருந்து நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் அங்கே போனேன். புளியந்தோப்பு ஸ்டேஷனில் இல்லை. அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் ஜீவன் ஸ்டேஷன் ஆண்ட பார்க்கும்பொழுது வெளியில எல்லாம் பார்த்துட்டு நான் ஜீவன் ஸ்டேஷன் வந்து பார்க்கும்பொழுது என் வண்டி அங்கே இருந்துச்சு. நான் உள்ளே போய் இதுதான் என் வண்டி, இது இந்த மாதிரி ஆச்சுன்னா அவர் ஏற்கனவே அவருடைய பவர் அவருடைய வேலையை யூஸ் பண்ணி அவருடைய ஜஸ்டிஃபிகேஷனை ஃபுல்லாகவே அங்கே சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி வந்து இவங்க வந் இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவருக்கு சாதகமாக பேசிட்டு அவர் போலீஸுன்றனால அவரால் என்னென்ன இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ண முடியும் யூஸ் பண்ணிவிட்டு நான் ஸ்டேஷன் உள்ள போன நேரத்துலேருந்து நேற்று ஒரு எயிட் ஹவர்ஸ் கிட்ட நான் ஸ்டேஷனில் இருந்தேன். ஆனால் ஸ்டேஷனில் நான் நான் பேசினதை அவர் ஒரு விமன் போலீஸ் மட்டும்தான், அவங்க வந்து ஒரு கான்ஸ்டபிள், அவங்கக்கிட்ட நான் என்னுடைய நியாயத்தை பேசும்போது வாயை மூடுமா, நீ வந்து பேசாத, போலீஸுன்னு தெரிஞ்சோடனே நீங்கள்லாம் இங்கே வந்துடுவீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பயங்கரமாக ரவுடி மாதிரி பேசுனாங்க. ஒருத்தர் நம்மளை வந்து திட்டும் பொழுது நீங்கள் எப்படி பேசுவீங்க, நீங்கள் எப்படி நடந்துப்பீங்க? ஒருத்தர் உங்களை வந்து திட்டும் பொழுது ஒரு காமனாக ரோட்டில் போகிற ஒருத்தர் உங்களை தகாத வார்த்தையில் எனக்கு சொல்லக்கூட பிடிக்காத சில வார்த்தைகளில் என்னை அவமானப்படுத்தும் போது ஏன் பேசுகிறேன்னு கூட கேட்காத அளவுக்கு ஒரு போலீஸாக. நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த பிரச்சனையை முடிக்கணும்னா நீ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வெய், அவன் செயின் ஆகிறதுனால ஒரு டாலர் அங்கேயே விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க C C T V camera footage check பண்ணாங்க உள்ளே போய். ஆனால் அதை அவங்க என்கிட்ட ஒத்துக்கல. எனக்கான ஜஸ்டிஃபிகேஷனையும் அவங்க என்னை பேசவே விடலை. என்னை வந்து அவங்க எதுவுமே நான் சொல்கிறத வாயை மூடு வாயை மூடு, ஒரு காமனராக எனக்கு எனக்கு வந்து அது நேற்று பதினொன்றரை மணி வரைக்கும் என்னை ஸ்டேஷனில் உட்கார வச்சாங்க.
என் ப வீட்டு சாவியும் என் வண்டி சாவியோட இருந்துச்சு. சாவி கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க எப்படின்னா, வீட்டு சாவி எடுத்துக்கோ, நீ வீட்டுக்கு போய் வீடை தோற, உனக்கு பின்னாடியே வந்து பேட்ரோல் அமுச்சு நான் உன்னை ரிமாண்ட் பண்ணுறேன். நான் என்னுடைய பட்ச நியாயத்தையே அவர் காலில் விழ வச்சாங்க. அதெல்லாம் விழுந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிமாண்ட் பண்ணிக்கலாம். என்னை வந்து செயின் ஸ்நாச்சிங் கேஸுன்னு சொன்னாங்க.
பிராத்தல் பிராத்தல்
என்னை வந்து தவறான வேலை வேலைகளில் என்ன சொன்னாங்க. நாங்கள் ஃபேமிலியாக இருந்து, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. நாங்கள் அந்த மாதிரி வேலையெல்லாம் ஒரு காமனரை எவ்வளோ அவங்க இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி டிப்ரெஸ் பண்ண முடியுமோ, இல்லை என்னுடைய லைஃப் த்ரெட் கொடுக்க முடியுமோ, அட்ரஸ் தான் இருக்குல்ல, நாங்கள் என்ன வேணால் பண்ண முடியும்னு அவங்க பேசுகிற அளவுக்கு நான் எதுவுமே பண்ணலை. காம்ப்ரமைஸ் பேசுன்றாங்க, காலில் விழ வச்சாங்க. காலில் விழுத அவர் அதை என்ஜாய் பண்ணார். அவர் மனைவிக்கு கொடுத்த வாக்குன்றதை அவர் ரொம்ப சொல்கிறார். அவர் மனைவிக்கு அவர் வாக்கு கொடுத்துட்டாராம். அவர் வந்து தப்பாக பேசுனது தப்பே கிடையாதாம்.
சட்டையில கை வச்சிட்டாங்க.
அவர் ஒரு தக ஒரு பெண் கிட்ட எப்படி பேசக்கூடாது, அந்த தகாத வார்த்தையை பேசினா தவறு கிடையாதாம். அவர் போலீஸாம்.
சிஎம் செல்லுக்கு போகணும்னு சொல்லுவோம். மீடியா மூலியமா சிஎம் செல்லுக்கு போகணும்.
அதனால வந்து அவர் என்ன வேணால் பண் பண்ணலாம் அப்படின்ற வந்து ஒரு அலிகேஷனை என் மேலே வச்சிருக்காரு. என் மேலே எந்த விதமான தவறும் இல்லாதனால எனக்கு நியாயம் வேணும்னு நான் எங்கள் கமிஷனர் ஆஃபீஸ் வந்திருக்கேன் என் ஃபேமிலியோட.